السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه بالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر إحداهما أو كلاهما فلا تنهرهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما. صدق الله العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: أمك ثم أمك ثم أمك ثم أبوك ثم أدناك ثم أدناك. صدق رسول النبي الكريم. அகிலங்களை படைத்து பரிபாலிக் கொண்டிருக்கின்ற அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் புகழ்ச்சி உண்டாகட்டுமாக. ஆமீன். அவனின் சாந்தியும் சமாதானமும் இருலோக சர்தார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்கள் அடிச்சுவட்டை பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், இந்த ஹதீகத்துல் வாஇதீன் அமர்ந்திருக்கும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குன்றாமல் நிலவட்டுமாக. ஆமீன். அன்பான மாணவ செல்வங்களே, இக்காலகட்டத்தில் ஒவ்வொரு பிள்ளைகளும் தன் ஆசையின் பக்கம் செல்கிறார்கள், தன்னுடைய பிரியத்தின் பக்கம் செல்கிறார்கள், வழிகேட்டின் பக்கம் செல்கிறார்கள். ஆனால் ஒவ்வொரு பிள்ளையும் தன்னோட பெற்றோர் என்ன கடமை செய்ய வேண்டும் என நினைக்காமல் இருக்கிறார்கள். அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்பார்கள், யா ரசூலுல்லாஹ், பிள்ளைகள் பெற்றோர்கள் என்ன செய் கடமை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் கேட்பார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவார்கள், அவர்கள் இருவரும் உன்னுடைய சொர்க்கம் நரகம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கலாம், உன் தாயும் தந்தையும் இடம் நீ ஒழுக்கமாக நடந்து கொள்ள வேண்டும், பிரியமாக நடந்து கொள்ள வேண்டும் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் கூறியிருக்கலாம். ஆனால் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் இருவரும் உன்னுடைய சொர்க்கம் நரகம் என்று ஏன் கூறினார் என்று சொன்னால், ஒரு பிள்ளை தன்னுடைய தாய் தந்தை அவர்களிடம் ஒழுக்கமாக நற்குணமாக நல்ல விஷயம் கொண்டு நடந்து கொள்ள வேண்டும். ஆனால் அந்த நல்ல நடந்து கொள்ள சொன்னால் தாயின் தந்தை துவா, சின்ன துவானால் பிள்ளை சொர்க்கத்துக்கும் எளிதாக சென்று விடலாம். அதே பிள்ளை தன்னுடைய தாய் தந்தை நோவினை செய்து அவர் உள்ளங்கை கஷ்டப்படுத்தினான்னு சொன்னால் அந்த தாய் தந்தை ஏதோ சிறிது நேரத்தை பத்துவா விட்டால் அந்த பத்துவானால் பிள்ளை எளிதாக நரகத்துக்கும் சென்று விடுவான்.
ஒரு பெற்றோர்களுக்கு ஒரு பிள்ளை நன்மை செய்தார் சொன்னால் அல்லாஹு தஆலா தொழுகை அடுத்ததாக மிகவும் பிரியப்படுகிறது பெற்றோர் நன்மை செய்வது. இவ்வளோ சிறப்பு கொண்ட பெற்றோர்களுக்கு இன்றைய காலகட்டத்தில் ஒரு பெற்றோர்கள் அழைப்பு ஒரு வாங்க கூப்பிட்டா கூட பிள்ளைகள் பதில் சொல்வதில்லை. ஒரு பெற்றோர்கள் அழைக்கிறார், பிள்ளை அழைக்கிறார்னு சொன்னால் இமாம்கள் கிதாப் பதிவிடுகிறார்கள். ஒரு தாய் பிள்ளை அழைக்கிறார்னு சொன்னால், பிள்ளை நஃபில் தொழுகை தொழுகிறான்னு சொன்னால், பிள்ளை அந்த நஃபில் தொழுகை விட்டு விட்டு தாயினுக்கு பதில் சொல்ல வேண்டும். அதே பிள்ளை ஃபர்லு தொழுகை தொழுது தாய் அழைத்தார் என்று சொன்னால், ரொம்ப ஆபத்தான நிலை என் தாய் அழைத்தான்னு சொன்னால் அந்த ஃபர்லு தொழுகையும் விட்டு விட்டு அந்த தாய்க்கு பதில் சொல்ல வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தாயின் சிறப்பை கூறுவார்கள். அபூ ஹுரைரா அறிவிக்கிறார்கள், ஜா ரஜுன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் ஒரு மனிதர் வருவார். கால கூறுவார், யா ரசூலுல்லாஹ் மன் அஹக்குன் நாஸ் பிஹத்தி ஸஹாபத்தி அப்படின்னு கேட்பார். யா ரசூலுல்லாஹ், மனிதர்களில் என்னுடைய தோழமைக்கு சிறந்தவர் யார் ரசூலுல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கும் பொழுது ரசூல் கூறுவார்கள், உம்முக்க உன்னுடைய தாய், பிறகு சும்மா உம்முக்க சும்மா உம்முக்க சும்மா அபூக்க சும்மா அதுனாக்க சும்மா அதுனாக்க என்று கூறுவார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தந்தையை விட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயிற்கு இரண்டு தரஜாக்கள் உயர்த்தி கூறுவார்கள். ஏன் என்று சொன்னால், ஒரு தாய் தன்னுடைய வாழ்க்கையில் மூன்று சோதனைகள் அனுபவிப்பாள். முதலாவதாக குழந்தை தன் வயிற்று சுமந்து காலம். நாம் கொஞ்சம் யோசித்து பாருங்கள், ஒரு மனிதனை எட்டி விட்டான் என்று சொன்னால் மனிதன் எவ்வளோ வலிக்கும். அதே ஒரு குழந்தை தன் தாய் வயிற்றிலிருந்து உதைத்தான் சொன்னால் தாய் எவ்வளோ வலி இருக்கும் என்று தாய் மட்டும் புரியும். இரண்டாவதாக பிரசவ காலம். ஒரு தாய் பிரசவ வலியில் துடிக்கும் அந்த வலி என்பது தாய் மட்டும்தான் தெரியும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், யா ரசூலுல்லாஹ், நான் என் தாயை தோளில் சுமந்து கொண்டு மண்ணி சுடும் மண்ணில் நடந்து சென்றேன். மண் எப்படிப்பட்டது என்றால், அந்த மண்ணில் கரியை எடுத்து வீசினால் அந்த கரி வெந்துவிடும். அப்படிப்பட்ட சுடும் வெயில் மண்ணில் நான் என் தாய் தோளில் சுமந்து நடந்து சென்றேன். நான் என்னுடைய தாயின் கடமையை முழு பரிபூர்ணப்படுத்தி விட்டேனா என்று கேட்கும் பொழுது ரசூலுல்லாஹ் கூறுவார்கள், நீ மண் நடந்து சென்ற அந்த வழி இருக்கிறதே, அது ஒரு தாய் பிரசவப்படும் ஒரு அந்த வழி என்று சிறிய வழியாகும் என்று ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் கூறுவார்கள். இப்போ நினைத்து பாருங்கள், ஒரு தாய் தன்னோட குழந்தையை பெற்றெடுக்கும் அந்த வலி எவ்வளோ பெரியதாக இருக்கிறது.
ஒரு அப்படி அவ்வளோ சிறந்த பெற்றோர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய முக்கியமாக சொன்னால் அவர்களை மகிழ வைத்தது. ஒரு பிள்ளை ஒரு பெற்றோரை சிரிக்க வைக்கிறான்னு சொன்னால் கூறுவார்கள், ஒரு பிள்ளை தன்னை பெற்றோரை சிரிக்க வைக்கிறான்னு சொன்னால் அந்த பிள்ளை அல்லாஹ்வின் பாதையில் வாளை எடுத்துக்கொண்டு ஜிஹாத் செய்கிறார், அதை விட சிறந்த ரசூலுல்லாஹி கூறுவார்கள். இவ்வளோ சிறப்பு மிக்க இந்த பெற்றோர்களுக்கு அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறி காட்டுவான், இம்மா யப்லுகன்ன இன்தகல் கிபர அஹ்தாஹுமா வ கிலாஹுமா ஃபலா தன்ஹர்ஹுமா உஃஃபின் வலா தன்ஹர்ஹுமா குல்லமா கௌலன் கரீமா. பெற்றோர் இருவரும் இல்லை அல்ல என்று அது ஒருவரும் உம்மிடத்தில் முதியவராய் இருப்பார்கள். அப்பொழுது அவர் இருவரத்தில் அவர்களிடம் நீ சீ என்று கூற வேண்டாம், இன்னும் அவர்களை விரட்ட வேண்டாம், அவர்களுக்கு கண்ணியமான வார்த்தை கொண்டு பேசுங்கள் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறி காட்டுவான். அன்பான மாணவ செல்வங்களை, இந்த பசாதான காலகட்டத்தில் நம் அனைவரும் தம் பெற்றோர்களுக்கு கண்ணியம் செய்ய வேண்டும். அல்லாஹ் தஆலா நம் அனைவரும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.